அன்புமணி என்ற மகனும் ஸ்ரீ காந்தி, கவிதா ஆகிய இரு மகள்களும் உள்ளனர். தற்போது அன்புமணி ஐயா அவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினராக உள்ளார். ஐயா அவர்கள் தனது பள்ளி படிப்பை சொந்த ஊரில் உள்ள காந்திஜி ஆதார பள்ளியில் பயின்று தனது மருத்துவ படிப்பை சென்னை மருத்துவக் கல்லூரியில் நிறைவு செய்தார். திண்டிவன அரசு மருத்துவமனையில் மூன்று ஆண்டுகள் மருத்துவராக பணிபுரிந்தார். பின்னர் ஏழை எளிய மக்களுக்கு சேவை செய்யும் விதத்தில் சொந்தமாக மருத்துவமனை ஆரம்பித்து இரண்டு ரூபாய், மூன்று ரூபாய் என மிக குறைந்த கட்டணத்தில் மருத்துவம் பார்த்து வந்தார். மருத்துவ பணியாற்றி வந்த மருத்துவர் ஐயா அவர்கள் தான் சார்ந்த வன்னியர் சமூகம் பின்தங்கிய நிலை பற்றி சிந்திக்க தொடங்கினார். வன்னிய சமுதாயத்தின் தலைவர்களை சந்தித்து இருபத்தெட்டு வன்னிய அமைப்புகளை ஒன்றிணைத்து வன்னியர் சங்கம் என்ற அமைப்பினை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு ஜூலை இருபதாம் தேதி தொடங்கினார். அதன் தொடர்ச்சியாக வன்னியர்களுக்கு கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு இடஒதுக்கீடு கேட்டு ஈரோடு கருங்கல் பாளையத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு முதல் மாநாடு நடத்தினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் நாலாம் ஆண்டு சென்னை மெரினாவில் பட்டினி போராட்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து
சொல்லுப்பா, கரெக்டா சொல்லு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு பல்வேறு காலகட்டங்களில் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம், எம்ஜிஆருக்கு கருப்பு கொடி காட்டும் போராட்டம், ரயில் மறியல் போராட்டம் என பல போராட்டங்களை நடத்தினார். தமிழ்நாட்டில் வன்னியர்கள் அதிகம் வசிக்கும் பகுதிகளில் நேராக சென்று பார்த்து கடல் என்ற இதழையும் நடத்தினார். திசைக்கு ஒரு பிரிவாக பிரிந்து கிடந்த மக்களை பெரும்பானராக ஒன்று திரட்டினார். அனைத்து ஜாதியினருக்கும் மக்கள் தொகை அடிப்படையில் இடஒதுக்கீடு, வன்னியர் ஜாதியினருக்கு மானியத்தில் இருபது பர்சன்ட் இடஒதுக்கீடு, மத்தியில் ரெண்டு பர்சன்ட் உள்ஒதுக்கீடு போன்ற கோரிக்கைகளை முன்வைத்து பதினேழு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு முதல் இருபத்தி மூணு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு வரை தொடர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டார் ஐயா அவர்கள். துப்பாக்கிச் சூட்டில் இருபத்தி ஐந்து பேர் வீரமரணம் அடைந்தனர். பதினெட்டாயிரக்கும் மேற்பட்டவர் கைது செய்யப்பட்டனர். தேர்தலை புறக்கணித்து வந்த வன்னியர் சங்கம் ஜூலை பதினாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பாட்டாளி மக்கள் கட்சியாக உருவமைத்தனர். தமிழ் வளர்ச்சிக்காக பொங்கு தமிழ் அறக்கட்டளை, அலையோசை செய்தித்தாள், மக்கள் தொலைக்காட்சி போன்ற முப்பத்தஞ்சுக்கும் மேற்பட்ட அமைப்புகளை அன்று முதல் இன்று வரை திறன்பட செய்து வருகிறார் என்றால் அது மிகையாகாது. வாழ்க மருத்துவர் ஐயா அவர்கள். நன்றி, வணக்கம்.